Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒருத்தர் NOFAP follow பண்ணுறனால அவர் உடம்புல என்னென்ன மாற்றம் வரும், அவர் வாழ்க்கைன்றது எப்படி மாறும். ஓகே, இப்போ ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக அடிக்ஷனில் இருந்து மொதல் முறையாக நான் வந்து NOFAP follow பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ண ஒரு மூணு நாளில் ரிலாப்ஸ் ஆகிடுறாரு. அவருக்கு மோட்டிவேஷன் பத்தலை. மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் அடிக்ட் ஆகுறாரு. மறுபடியும் மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு டென் டேஸ் வரைக்கும் போயிட்டார். இந்த டென் டேஸில் அவருக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் வருது. அதை அவர் நோட் பண்ணுறாரு. ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங் ஆகுது, கண்ணு வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. இந்த சேஞ்சஸ்லாம் அவர் நோட் பண்ணுறாரு. அகைன் ஃபெயில் ஆகிடுறாரு. ஒரு அஞ்சு நாள் அடிக்டாக இருக்கார் மறுபடியும். சரி, இதை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த NoFapன்றதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த தடவை பயங்கர ஸ்ட்ராங்காக ஸ்டார்ட் பண்ணுறாரு. நான் கண்டிப்பாக நூறு நாள் இருந்தே ஆவேன் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் போகிறாரு. டுவெண்ட்டி டேஸ் போகும்போது அவருக்கு உடம்புல செம்ம எனர்ஜி கிடைக்குது. அவர் அதை ஜிம்முக்கெல்லாம் போய் நோட் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இவ்வளோ எனர்ஜி இல்லையே, இப்போலாம் நமக்கு செம்மையாக எனர்ஜி இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. ஓகே, இந்த NoFap மூலிமா நமக்கு எனர்ஜின்றது அதிகமாக கிடைக்குது அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறாரு. ஒரு டுவெண்ட்டி டூ டேஸ் போகும்போது அவர் ஒரு மாதிரி டயர்டாக ஆகுறாரு. எந்த ஒரு விஷயமே பண்ண பிடிக்கல, ஒரு மாதிரி லேசினஸ்ஸாகவே இருக்கார். நம்ம NoFap தானே ஃபாலோ பண்ணுறோம், நமக்கு ஏன் இப்படி இருக்குது, ஏன் ஒரு மாதிரி கோல்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஏன் ஜுரம் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஒருவேளை நம்ம எதுவும் தப்பாக ஃபாலோ பண்ணுறோமோ அப்படின்லாம் நெகட்டிவாக திங்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அது என்னன்றதை பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. இதுக்கு பேர் வந்து ஃப்ளாட் லைனு. இந்த ஃப்ளாட் லைன்றது எதுக்கு வருதுன்னா, ரொம்ப வருஷம் அடிக்ஷனாக இருந்ததுனால அதுக்கு கிடைக்கிற ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் தான் இந்த ஃப்ளாட் லைன். இது வந்து ரொம்ப நாள் இருக்காது. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் இந்த ஃப்ளாட் லைன்றது இருக்கும். அதுக்கப்புறம் பழைய மாதிரி பெனிஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து அந்த ஃப்ளாட் லைன்றதை புரிஞ்சுக்கிறாரு. இந்த ஃப்ளாட் லைன் பீரியட்லேயே போகும்போது என்ன நடக்குதுன்னா, ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸில் அவர் நைட்டு தூங்கும் போது அவருக்கு நைட் ஃபால் ஆயிடுது. இதுக்கும் வந்து பயந்துடுறாரு. ஐயோ வெளியே வரக்கூடாது, இது எப்படி வெளியே வந்துச்சு, இதனால் நம்ம வந்து ரிலாப்ஸ் ஆகிட்டோமா அப்படின்னு பயந்து போய் யூடியூப்லலாம் வீடியோஸ் பார்க்குறாரு. அந்த வீடியோ பார்க்கும்போது தான் அவருக்கு புரியுது, ஓகே நைட் ஃபால்ன்றது நேச்சுரல் தான், தேவையில்லாத இதுதான் வெளியே வருது. ஒரு டேங்க்ல எப்படி தண்ணி நிரம்பி ஃபில் ஆகி வெளியே வருதோ அந்த மாதிரி தான் இதுவும், இது வந்து ஒரு நேச்சுரல் தான், அதனால் நம்ம வந்து இந்த டேஸை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுறாரு. இது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ்ன்றதை புரிஞ்சுக்கிறாரு. கண்டினியூ பண்ணி போய்கிட்டே இருக்காரு. அவர் லைஃப்பில் ஒரு நல்ல சேஞ்ச் தெரியுது. அவருக்கு உமன்ஸ் அட்ராக்ஷன்ன்றது ஒரு ஐம்பது நாளில் நடக்குது. ஆக்சுவலாக அவர் இந்த NoFap start பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதனால் அவருக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து உமன்ஸ் அட்ராக்ஷன் தான், பொண்ணுங்களுக்கு வந்து நம்ம மேலே ஏதோ ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு. மறுபடியும் கண்டினியூ பண்ணுறாரு. அவருக்கு வந்து அந்த ஹேர் லாஸ்ன்ற ப்ராப்ளம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த NoFap follow பண்ணுறதுனால அவருக்கு நல்ல ஒரு ஹேர் க்ரோத்து கிடச்சிது. இதை பற்றி அவர் யூடியூப்பில் வந்து ரிசர்ச் பண்ணுறாரு. ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல அந்த எனர்ஜி இருக்குல்ல, இந்த செமன் எனர்ஜி வந்து உடம்புல இருக்க எல்லா பகுதிக்கும் போகும். அதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. நம்மளோட போனுக்கு போகும். போனுக்கு போகிறதுனால போன் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அதுக்கப்புறம் நம்மளோட ஹேருக்கு போகும். ஹேர் வந்து நல்லா திக்கராக நல்லா ஸ்ட்ராங்கராகும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கின்னுக்கு போகும். ஸ்கின்னு வந்து நல்லா பாலிஷாக நல்லா அழகாகும். இந்த மாதிரி உடம்புல இது எல்லா பகுதிக்கும் போய் செம்மையாக வேலை செய்யும். ஆனால் இதை வந்து நம்ம உடம்புல தங்க வைக்காமல் இதை வந்து வெளியேற்றிக்கிட்டே இருந்தோம்னா இதனால் பல பிரச்சனைகள் வரும்ன்றதை அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதுலேருந்து ஒரு முடிவு பண்ணுறாரு, இனிமேல் நம்ம வந்து இந்த எனர்ஜியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதை நம்ம உடம்புலேயே தங்க வைக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுதான் ஒரு ஆண்மகனுக்கு அழகு அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. அவரோட NOFAP டேஸை கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகிறாரு. ஒரு நைன்டி டேஸ் கிட்ட போயிட்டாரு. நைன்டி டேஸில் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவர் வாழ்க்கையில் இப்படி ஒரு சந்தோஷத்தை பார்த்ததே இல்லை இது வரைக்கும். பயங்கரமாக சந்தோஷப்பட்டு இந்த மாதிரி நான் என் லைஃப்பில் ஜெயிச்சதே இல்லை, ஃபஸ்ட்டு டைம் நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுறாரு. அவரோட வாழ்க்கை நல்லா ஹாப்பியாக போகுது. அவர் நினச்சதெல்லாம் நடக்குது. அவருக்கு தேவையானதெல்லாம் அவரை வந்து சேருது. அவர் உடம்புல ஒரு சூப்பரான எனர்ஜி வந்து உருவாகுது. அவர் வந்து ஒரு புது மனுஷனாக மாறி இருக்காரு. இதெல்லாம் அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்போ தான் புரிஞ்சுக்கிறாரு, இந்த நோஃபேப்ன்ற விஷயம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இந்த நோஃபேப்ன்ற ஒரு சீக்ரெட்டான விஷயம் வந்து மக்கள் எல்லார்கிட்டேயும் வந்து ஷேர் பண்ணி எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட NOFAP எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரி, அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் நடந்த சில அற்புதமான விஷயம், இதெல்லாம் வந்து ரெடிட்டில் ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெளிவுபடுத்துகிறாரு. இது மூலியமா நிறைய பேர் வந்து அதனால் பெனிஃபிட்ஸ் அடைகிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.